ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் சொல்ல வேண்டிய பணம் தரும் மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மற்ற மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்திற்கு என்று ஒரு தனித்துவம் இருக்கிறது.
அதாவது
பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த வேலையாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த மார்கழியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறைவனிடம் நாம் என்ன வேண்டுதல் கேட்டாலும் அது வந்து உடனே கிடைக்கும் என்று நாம் எல்லாரும் வந்து அறிந்த ஒரு விஷயம்தான். அந்த வகையில் தான் பணப்பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண வந்து ஒரு பரிகாரத்தை தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாந்திருக்கலாம், கடனாக கொடுத்து பணம் வந்து திரும்ப வராமல் இருந்திருக்கலாம். சில பேர் வந்து சொந்த பந்தத்திற்காக வந்து அவசரத்திற்கு வந்து பணம் கொடுத்திருப்பீங்க, உதவி செய்திருப்பார்கள். ஆனால் வந்து அந்த பணத்தை வந்து திரும்பவும் வந்து கேட்டு வாங்க முடியாத சூழ்நிலை வந்து இருக்கும். சொந்த பந்தங்களை நம்மளுடைய நிலைமையை வந்து புரிந்து கொண்டு வாங்கிய பணத்தை வந்து சரியான நேரத்துக்கு திருப்ப கொடுக்கவும் மாட்டார்கள். அந்த பணத்தை வந்து திரும்பி கேட்கவும் முடியாமல் நம்மளுடைய கஷ்டத்தை வந்து பொறுத்து கொள்ளவும் முடியாமல் பெரும்பாடுபடுவோம் இல்லையா? இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து நிறைய பேருக்கு இருக்கிறதா. உங்களுக்கும் இப்படிப்பட்ட பண பிரச்சனைகள் வந்து இருந்தால் வர வேண்டிய பணம் உங்கள் கையை வந்து சேர வேண்டும் என்றால் மார்கழி மாதத்தில் வந்து ஒரு 11 நாள் தொடர்ந்து வந்து வெறும் வயிற்றில் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்கள். வராத பணம் கூட உங்களை வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் மார்கழியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிக்க வேண்டிய தேவையில்லை. அதிகாலை எழுந்து பல் தேய்த்து முகம் கால் கழுவி மட்டும் கழுவி கொண்டு, பெண்களாக இருந்தால் வந்து நெற்றியில் பொட்டு கொஞ்சம் குங்குமம் வைத்து கொண்டு, ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் விபூதி வைத்துட்டு வரவேற்பு அறையில் வந்து கூட அமர்ந்து கொள்ளலாம். பூஜை அறைக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவசியம் இல்லை. முடிந்தால் வந்து வரவேற்பறையில் வந்து ஒரு மண் அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். தீபம் ஏற்ற முடியவில்லை என்றாலும் பரவாயில்ல, தவறு கிடையாது. கிழக்கு பார்த்தவாறு வந்து அமர்ந்து அந்த முதுகு தண்டு வடம் வந்து நேராக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். தரையில் வந்து ஒரு விரிப்பு விரித்து அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் முன்பாக வந்து ஒரு டம்ளரில் வந்து சுத்தமான தண்ணீரை வைத்து கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்களை மூடிட்டு உங்களுக்கு வந்து வர வேண்டிய பணம் எவ்வளவு யார் உங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி அந்த பணம் வந்து சீக்கிரம் வரணும் என்று பிரார்த்தனை வையுங்கள். யாரிடம் வந்து பணம் கொடுத்தீங்களோ, எவ்வளவு தொகை கொடுத்தீங்களோ அந்த நபரின் பெயர் அந்த தொகையை வந்து சொல்லியே வேண்டுதல் வைக்கலாம். பிறகு பார்த்தீங்கன்னா 27 முறை வந்து ஏராளம் தனம் தானியம் தாராளம் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். அதாவது ஏராளம் தனம் தானியம் தாராளம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை 27 முறை வந்து சொல்லுங்கள். இந்த பிரார்த்தனை வைக்கும்போது வந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்கள் முன்பாக வந்து டம்ளர் தண்ணீர் இருக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னது எல்லாம் வந்து அந்த டம்ளர் தண்ணீர் வந்து தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும். பிரார்த்தனையை வந்து நீங்கள் செய்து முடித்துட்டு இருந்து இந்த டம்ளர் தண்ணீரை வந்து நீங்கள் குடித்து விடுங்கள். இவ்வளவுதான் பரிகாரம். இதற்கு வந்து பிறகு காப்பி டீ எது வேண்டுமென்றாலும் நீங்கள் குடிக்கலாம், தவறு கிடையாது. வெறும் வயிற்றில் வந்து மந்திரத்தை சொல்லி சுத்தமான ஒரு டம்ளர் தண்ணீரை வந்து குடித்த பிறகு உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் வழக்கம் போல் செய்யலாம். ஆனால் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து 4 மணியில இருந்தால் 4:30 மணிக்குள்ளே வந்து இந்த வேண்டுதலை வந்து முடித்திருங்கள். இது போல் வந்து வழிபாட்டை மார்கழி மாதம் முழுவதும் செய்ய முடியும் என்றாலும் செய்யலாம். முடியாதவர்கள் நீங்கள் 11 நாள் மட்டும் செய்தாலும் கூட கூடிய சீக்கிரத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கையை வந்து சேரும். தாறுமாறாக இருந்த இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து சரியாகி நீங்கள் வந்து மன நிம்மதியை அடையும் அளவுக்கு வந்து பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வை வந்து அந்த கடவுள் நிச்சயம் காண்பித்து வந்து கொடுப்பார் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.